கிறிஸ்துவுக்குள் அருமையான சபையார் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். உங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவர் அருளின நாலாவது வார்த்தையை தியானிக்கிற கிருபையை கர்த்தர் தந்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி.
உம்மை மகிமைப்படுத்த கிருபை தாரும் இயேசு.
மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45, 46 விதமாய் சொல்லுகிறது. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவர் கதறுகிற, இல்லைன்னா பதறுகிற, புலம்புகிற ஒரு ஓலமாக இருப்பதை நம்மால பார்க்க முடியும். பூமிக்கு கீழே, பூமிக்கு மேலே, இல்லைன்னா ஆகாசத்துக்கு கீழே எத்தனையோ சம்பவங்கள் நடக்கிறது. இந்த உலக சரித்திரத்துல இத மாதிரியான ஒரு குரூயல், ஒரு கடினமான கொடூரமான ஒரு காரியம் இருந்திருக்கும் அப்படின்னா நிச்சயமா இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு காரியம் இந்த இடத்துல நடக்கிறத நம்மால பார்க்க முடியும். ஒருவேளை கொரோனாவா இருக்கலாம், சுனாமியா இருக்கலாம், 2 வேர்ல்டு வார்ஸ் நடந்துச்சு, இலங்கை படுகொலைகள் நடந்துச்சு, இப்படி லிஸ்ட் அவுட் பண்ணலாம். It's all happen to a people group. ஆனா இங்க நடக்கிற இந்த ஒரு காரியம் மிகவும் கொடூரமானது. 7 வார்த்தையில இந்த வார்த்தை மிகவும் கொடூரமானது. ஏன்னா கொலோசியன்ஸ்ல நம்ம வாசிக்கிறோம், அவருக்காகவே எல்லாம் உண்டாக்கப்பட்டது, அவருக்கென்று உருவாக்கப்பட்டது, அவர் மூலமாய் உருவாக்கப்பட்டது. The very supreme highest பொசிஷன்ல இருக்கிற ஒரு தேவன் லோவஸ்ட் பொசிஷனுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கடந்து வந்திருக்கிறார். ஏன் அது இவ்வளவு நடப்பதற்கு காரணம் என்று யோசிக்கும் பொழுதுதான் அந்த சிலுவையின் மகத்துவம், இங்க இருக்கிற அந்த குரியாலிட்டி என்னங்கிறது எனக்கு என்ன செய்யுது புரிகிறது. சிலுவையை பார்க்கும் பொழுது ரெண்டு காரியம் very certain. One is how much sin is cruel. பாவம் எவ்வளவு கொடுமையானது என்பது இந்த வசனத்தை, இந்த ஆண்டவர் சொல்லுகிற அந்த விதத்தை பார்க்கும் பொழுது புரியும். At the same time, it always displays that how much love is powerful. அன்பு எவ்வளவு மேன்மையானது, எவ்வளவு சக்தி உள்ளது என்பதையும் சிலுவை நமக்கு என்ன செய்யுது, காண்பிக்கிறது. இன்னொரு சக்தி என்ன தெரியுமா? ஒரு பக்கம் பாவத்தின் கொடுமை அங்க இருந்தாலும், இன்னொரு பக்கம் அன்பின் வெளிப்பாடு அங்க காணப்பட்டாலும், தேவன் என்றைக்கும் மாறாதவர், அவர் நீதி உள்ளவர். He will never compromise unholiness. அது பாவம் செய்தவனா இருந்தாலும் சரி, தன்னுடைய ஒரே பேரான குமாரன் பாவம் சுமந்தவரா இருந்தாலும் சரி, நான் என்ன செய்ய மாட்டேன், என்னால ஒன்றும் செய்ய முடியாது என்று ஒரு கைவிடுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ள இந்த இறைமகன் இருப்பதை நம்மால என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும்.
ஏன் கைவிடப்பட்டார்? எவ்விதம் கைவிடப்பட்டார்? How he was forsaken, how he was forsaken. இந்த ரெண்டு தலைப்புல ஒரு சில காரியங்களை தியானிக்கலாம். ஏன் கைவிடப்பட்டார்னா ஒற்றை வார்த்தையில சொல்ல முடியும், உங்களுக்காக, எனக்காக. சிம்பிள். நானும் நீங்களும் நித்தியமாக கைவிடப்படக்கூடாது என்பதற்காக. Should not happen any eternal forsaken for you and me. That is the reason he was forsaken by the Lord. Simple reason. யோவான் 8:44 ஒரு வசனம் சொல்லுது, ஆதி முதல் இயேசுவானவர் பிசாசை குறித்து சொல்லுகிறார். ஆதி முதல் அவன் மனுஷ கொலை பாதகனா இருக்கிறான், அவன் பொய்க்கு பிதாவா இருக்கிறான். அந்த பொய்க்கு பிதாவாகிய பிசாசு முதலாம் ஆதாமாகிய அந்த ஆதாமை மரணத்துக்குள் தள்ளுகிறான். வஞ்சித்து பாவம் செய்ய வைத்து மரணத்துக்குள் தள்ளுகிறான். அவனுக்கு பின்னாடி வந்த பாவ சந்ததி இல்லைன்னா மனுஷ குலம் முழுவதும் மரணத்தால, மரணம் என்னும் இருளினால கட்டப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிற அவர் ஜீவாதிபதி, ஜீவனுக்கெல்லாம் அதிபதியாகிய அந்த பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அந்த இருளுக்குள்ளே தள்ளுவதினால, மரணத்துக்குள்ளாக கைவிடுவதினால என்ன நடக்கிறது? அவரிடத்தில் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜீவன் உண்டாக்குகிற ஒரு புதிய ஜீவ வழி என்ன செய்கிறார்? அவர் திறக்கிறத பார்க்கிறோம். அழகான ஒரு டைட்டில், மரணம் மரணத்தால் என்ன செய்யப்படுகிறது? விழுங்கப்படுகிறத பார்க்கிறோம். ஏசாயா 53:8 வாசிக்கிறோம், அவர் ஜீவனுள்ளோர் தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். He was cut off completely from the land of living. Spiritual மண்டலத்தில், ஆவிக்குரிய மண்டலத்தில் இயேசு கிறிஸ்து பாவம் சுமத்தப்பட்டு இன்னும் மரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள என்றாகிற ஒரு சில நிமிஷத்துல என்ன ஆகுது அங்க? அவர் முற்றிலும் ஜீவனுள்ளோர் தேசம் என்று அறியப்படுகிற அந்த பரலோகத்தின் கனெக்ஷனை, தொடர்பை அவர் இழக்கிறார். அந்த ஒரு நேரத்துல தான் இவர் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில சொல்றார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன்னா அந்த ஜீவனுள்ளோர் தேசத்துல, அந்த லேண்ட் ஆஃப் லிவிங்ல எனக்கு ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் தனக்குரிய இடத்தை இழந்து சிலுவையில் என்ன செய்கிறார்? தொங்குகிறத பார்க்கிறோம். இன்னொரு அற்புதமான பரிதாபமான, இது ஏன் ஒரு பரிதாபமான ஒரு கொடூரமான காரியம்னா, யுக யுகமா திருத்துவத்தின் தேவன் மூன்று பேர், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, அவங்க எப்பொழுது ஒன்றாக இருக்கிறாங்க, ஐக்கியமா இருக்கிறாங்க.
ஆனால் முதல் முதலாக உங்களுக்காக எனக்காக நானும் நீங்களும் செய்த பாவத்தை சுமக்கிறபடினால அங்க என்ன நடக்குது? ஒரு டிவிஷன் நடக்குது. நானும் நீங்களும் பிதாவோடு ஒப்புரவாகும்படிக்கு, எனக்கும் அவருக்கும் மத்தியில் இருக்கிற பகையாகிய சுவரை உடைக்கும்படிக்கு இங்க திரித்துவத்தின் தேவன் என்ன செய்றார்? பாவத்தை சுமப்பதனால பிதாவாகிய தேவன் அதை பார்க்க முடியாதபடிக்கு 6ஆம் மணி நேரத்திலிருந்து 9ஆம் மணி வரைக்கும் உலகம் முழுவதும் எப்படி இருக்கு? இருளாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த வேளையை நான் பிதாவை விட்டு தூரமா இருக்கிறேனே என்று சொல்லி இயேசு அதை யோசிக்கும் பொழுது அவர் சொல்றார், என்ன ஏன் கைவிட்டீங்கப்பா? யுக யுகமாக சேர்ந்திருக்கிற ஒரு திருத்துவத்தின் தேவன் உங்களுக்காக எனக்காக இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கார் என்று யோசிக்கும் பொழுது பரிதாபமா இருக்கு. ஆனால் அவர் கைவிடப்பட்டதுல எனக்கும் உங்களுக்கும் நித்திய நித்தியமான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம். ரெண்டாவது நம்ம பார்த்தீங்கன்னா, எவ்விதம் அவர் கைவிடப்பட்டார், ஏன் கைவிடப்பட்டாருக்கு ஒரு பெரிய லிஸ்ட் எழுதிட்டே போலாம். இந்த கைவிடப்படுகிற அனுபவம் it takes place step by step or stage by stage. Rejection followed by disrespect is the beginning of every forsaken. Rejection followed by disrespect is the beginning of every forsaken. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பிராக்டிக்கலா பேசுவோம், குடும்பத்திலேயோ எதுலையாவது சரி, ஒரு மனுஷன் முற்றிலும் தள்ளப்படுறான் அப்படின்னா it will never happen in a single day. It will be a series of events. முதல்ல என்ன நடக்கு? நாம் இறுதியாக தள்ளப்படுவதற்கு முன்பாக we will be get rejected. முற்றிலும் கைவிடப்படுவதற்கு முன்பாக நாம் தள்ளப்படுகிறோம். தள்ளப்படுவதற்கு முன்பாக அவமரியாதை படுக்கப்படுகிறோம், டிவேல்யூ ஆகிறோம், மதிப்பற்றவர்களாய் மாறுகிறோம். இதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு நடக்கு. என்ன நடக்குன்னு பாருங்க. புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிற இதோ நான் போகிறேன் என்று சொல்லி அவருக்கு இருந்த உன்னதமான சூழ்நிலைகள் எல்லாம் விட்டு கீழே இறங்கி வர்றார். அவரே அர்ப்பணித்து கீழே இறங்கி வர்றார். ஆனா உலகம் அவரை அங்கீகரிச்சதா பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கல. என்ன செய்யறாங்க? ரிஜெக்ட் பண்றாங்க. அவருடைய வேல்யூ என்னன்னு தெரியல, கண்கள் குருடாய் இருக்கு, புரிந்து கொள்ளுகிற ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஒரு நிலைமை. வயிற்றுல இருக்காங்க. ஏசப்பா வயிற்றுல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன் அவருக்கு நடக்குது. சத்திரத்துல என்ன இல்லை? இடம் இல்லை, சூழ்நிலை ரிஜெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்து வராரு. சொந்த ஊர்ல போய் ஊழியம் செய்ய போறாரு. அங்க நடக்கிற அற்புதத்தெல்லாம் பார்த்துட்டு சொந்த ஊர் மக்கள் அவரை சொல்றாங்க, நீ தச்சனுடைய மகள் அல்லவா, நீ மேரி பெத்த பிள்ளை இல்லையா என்று சொல்லி இகழ்கிறத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, ஊழியத்தின் பாதையில் அப்படியே போகும்போது கதரேனருடைய நாடு என்று ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அவங்க மத்தியில லேகியோன் என்கிற ஒரு பிசாசு, அவனை கர்த்தர் விடுவிக்கிறார். அவனுக்குள்ள இருக்கிற பிசாசெல்லாம் பன்றிக்குள்ளாக அனுப்பப்பட்டு பன்றிகள் எல்லாம் எங்க போய் முடியுது? கடல்ல போய் விழுந்து செத்து போகுது. தான் பன்றிகள் எல்லாம் இழந்து போச்சே, எனக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த மக்கள் அறிந்த உடனே இயேசு என்ன செய்யறாங்க? எங்க ஊருக்குள்ள வராதீங்க என்று சொல்லி ரிஜெக்ட் பண்ணுகிறத பார்க்கிறோம். அப்படி போய் போய் லாஸ்ட் வீக்ல வந்தாச்சு. இயேசப்பா ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி கெத்செமனைக்கு போறாங்க. எல்லாரையும் கூட்டு போகும்போது சீஷர் அவர் மாத்திரம் தனியா நின்று போராடுறாரு. நீங்க எல்லாம் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது சீஷர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தூங்கி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். தான் அப்போஸ்தலர் ஆக்கும்படிக்கு தெரிந்து கொண்ட 12 சீஷர்ல ஒருத்தன் ஆல்ரெடி வெளியே போயாச்சு காட்டி கொடுப்பதற்கு. அந்த 11 பேரும் குறைந்தபட்சம் ஒரு ஜெப உதவியாவது இயேசப்பாவுக்கு செய்ய முடியுமா என்று சொன்னால் ஒரு ஜெப உதவி கூட கிடைக்க கூடாத அளவுக்கு அவர் என்ன செய்யப்படுகிறார்? தள்ளப்படுகிறார். ஸ்டேஜ் பை ஸ்டேஜா அவர் இந்த நிலைமைக்கு எடுத்துட்டு வரப்படுகிறார். ஆண்டவருடைய நாம் இங்கிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? When we carry the cross and follow him, even Jesus, even the Lord prepares us step by step so that we can see the glory, so that we can accomplish his purpose for which we have been allowed in our life. கடைசி என்ன நடக்கு? காட்டி கொடுக்கிறான் யூதாஸ். எதுவுமே அவருக்கு ஷாக் இல்லை. ஏன்னா எல்லாம் இப்படிதான் நடக்குன்னு அவருக்கு முதல்ல தெரியும். ஒருவேளை நம்மள மாதிரி சாதாரண மனுஷர்களுக்கு இவெல்லாம் என்ன காட்டி கொடுப்பானா அப்படின்னு சொல்லி என்ன செய்யாது, தெரியாமல் இருக்கும் பட்சத்துல அது காட்டி கொடுக்கும் பொழுது எனக்கு ஷாக்கா இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு என்ன இல்லை, அது ஷாக்கே இல்லை. கடைசியில இஸ்ரவேல் கம்யூனிட்டி யூதர்கள் எல்லாரும் அவரை கை பண்றாங்க. அதிகாரத்தில் இருக்கிற பிலாத்தை என்ன செய்யறான்? கைவிடுகிறான். கடைசியில கள்ளர்கள் அவங்களும் நிந்திக்கிறாங்க, அவமதிக்கிறாங்க. எல்லா மக்கள் அவருடைய வாழ்க்கையில அவரோடு வந்த எல்லா அந்த கம்யூனிட்டி, அவரை சுத்தி எப்போது குரூப் பீப்புள் இருப்பாங்கல்ல, கடைசி ஸ்டேஜுக்கு வர்றாரு. லாஸ்ட்ல ஒருத்தர் மாத்திரம் இருக்காருன்னா அவர் தான் தேவன். பொதுவா மேஜர் ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னு வைங்களேன், நம்ம ஒரு 4-5 ஒப்பீனியன் எடுப்போம். நல்லா எக்ஸ்பர்ட் டாக்டர் யாரும் பார்ப்போம், அவங்ககிட்ட தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம். சொல்லுவார், ரொம்ப கிரிட்டிக்கலுங்க, ரொம்ப ஹோப்லாம் பணம் கொடுக்க முடியாது. ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியே வந்து சொல்லுவார், என் வேலையை நான் பண்ணிட்டேன், நீங்க நம்புற கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாரு, கையை விரித்து விடுவார். ரொம்ப எக்ஸ்பர்ட்னு சொல்லி தான் லட்சக்கணக்கில் காசை கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணியிருப்போம், அவரும் கையை விடுத்து விடுவார். இதுல என்னன்னா, அவர் ஒன்று நம்புவார், நம்ம ஒன்று நம்புவோம், கையை விடுத்துட்டு போவார். ஆனா இங்க பாருங்க, கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கோங்கன்னு டாக்டர் சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த கடவுளே கைவிட்டான்னா என்ன பண்றது? அதே இடத்துலதான் அங்க இயேசு நிற்கிறார்.
ஏன் தெரியுமா? தாம் பாவம் செஞ்சிட்டு குற்றவாளியா இருந்தா பரவாயில்ல, பாவத்தை சுமந்து குற்றவாளியாக எண்ணப்பட்டு அவர் அங்க இருக்கிறதுனால ரொம்ப ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. லாசர் ஐஸ்வர்யவான் ஸ்டோரியில மேல பார்க்கும் பொழுது என் தகப்பனாகிய ஆபிரகாமே என்று சொல்லி பாதாளத்துல கூட தெரிகிற மாதிரி அங்க ஒரு உபமானம் இருக்கு, அங்க விசிபிலிட்டி இருக்கு. ஆபிரகாமே என்று கூப்பிடுகிறான். ஆனா இங்க பாருங்க, இயேசு சுத்தி பூமியில கூட என்ன இல்ல, வெளிச்சம் இல்லாதபடிக்கு இந்த நேரத்தை சொல்லும் பொழுது எல்லா இடமும் எப்படி இருக்கு? இருட்டு. மொத்தத்துல மக்களால கைவிடப்படுகிறது, கம்யூனிட்டியால கைவிடப்பட்டு, சூழ்நிலையால கைவிடப்பட்டு, பரலோகத்தால கைவிடப்பட்டு, லாஸ்ட்ல உலகத்துல இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரே ஒரு மனுஷன் தனிமையா இருந்தான் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அது உங்களுக்காக, எனக்காக. அதனால தான் சொன்னேன், இந்த ஆகாசத்துக்கு கீழே பூமிக்கு மேல இத மாதிரியான ஒரு தனிமையான சூழ்நிலை யாருக்குமே ஏற்பட்டிருக்காது, ஏற்படக்கூடாது. பிதாவாகிய தேவன் அதை தன்னுடைய குமாரனுடைய வாழ்க்கையில அனுமதித்தார். எதற்காக? உங்களை என்னையும் அவர் நேசித்தபடினால இதை அனுமதிக்க வேண்டிய கட்டாயம் பிதாவுக்கு ஏற்பட்டது. அதனால தான் சொன்னேன், love on the cross is very powerful. இதை நானும் நீங்களும் உணரும் போது மாத்திரம்தான் நான் ஆண்டவருக்காக எந்த அளவுக்கு ஜீவிக்க முடியுங்கிற அர்ப்பணிப்பின் ஆரம்பமா இருக்கு. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. எல்லாரும் தள்ளிட்டாங்க. God the Father wants to make him as a chief corner of his kingdom. Cornerstone. சும்மா எடுத்து அப்படி வச்சிரல அவரு. எல்லாரும் கைவிட்டாச்சு, தள்ளியாச்சு. பிதாவும் அவரை தள்ளினதுக்கு அப்புறம் தான் he made him as a cornerstone. அவரும் தள்ளினார், தள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மூலைக்கு தலைக்கல், எல்லாராலும் வீடு கட்டுவர்கள் ஆகாதென்று தள்ளின அந்த கல் மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. அவர் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிந்தார். அதனால தான் ஆகாசத்துக்கு கீழே பூமிக்கு மேல ரட்சிக்கப்படுவதற்கு வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. உயர்த்துகிறார். என் பிள்ளை எனக்காக, என் மகன் திருத்துவத்தில் என்னோட கொலிக் மாதிரி இருக்கிற அவர் கீழ்ப்படிந்தார், ஒப்பு கொடுத்தார். அதனால கார்னர் ஸ்டோனா மாத்திரேன். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பேர் ரட்சிப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. அந்த நாமத்துக்கு முன்னாடி முழங்கால் யாவும் முடங்கணும், நாவு யாவும் அறிக்கையிடணும் என்று சொல்லி ஆண்டவர் அவரை உயர்த்துகிறத பார்க்கிறோம், ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம்.
உண்மையிலே ஆண்டவருடைய இந்த அன்பு, அவர் எனக்காக கைவிடப்பட்டார் என்கிற உணர்வு எனக்கு வரும் பொழுது ஒரு நாள் ஒரு நிமிஷமாவது ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிடாம நம்ம ஆண்டவரை நம்ம கடந்து போக முடியுமா? நிச்சயமா முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வசனம் நிறைவேறணும். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் நீரே என் தேவன் என்று அறிக்கையிடும். அந்த ஆண்டவர் நமக்காக கைவிடப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதை அதுவா தான் இருக்க முடியும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, it was not a ceremony. மூணாம் நாள் உயிரோடு எழுப்ப போறாருன்னு பிதாவாகிய தேவனுக்கும் தெரியும், ஏசப்பாவுக்கும் தெரியும். சீஷர்ட்ட அவரே சொல்றாரு, நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி கலிலேயாவுக்கு போவேன், அங்க மீட் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு சொல்லும் போது பேருக்கு அவரை சிலுவையில ஒப்பு கொடுத்து ஏதோ ஒரு சடங்கு மாதிரி இந்த இது நடந்துச்சா? இல்ல, it is not a ceremony. இதுல உண்மையிலே பெயின் இருக்கு, பயங்கரமான சகிக்க முடியாத ஒரு பெயின். லாசருடைய சம்பவத்துல கூட நம்ம அதால பார்க்க முடியும். 4 நாள் கழிச்சு அவர் எழுப்ப போறாருன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் ஏசப்பா வந்து என்ன செய்வாரு? கண்ணீரோட சென்று அழுவார். ஏன் அவர் அழணும்? நான் தான் உயிரோடு எழுப்ப போறேனே, அப்புறம் ஏன் அழுகணும் வேணும்? அங்க என்ன பெரிய சீன் மாதிரி இருக்காது. நோ, தான் அற்புதம் செய்ய போறேன்னு தெரிஞ்சாலும், தன்னுடைய மகிமை வெளிப்படுகிறது என்று சொன்னாலும், என்னுடைய உள்ளான உணர்வுக்கு மகிழ்த்து மதிப்பு கொடுத்து என்னோடு கூட சேர்ந்து அழுகிற ஒரு தேவன். அவருடைய நாமத்திலே மாத்திரம் வீணில வழங்குவது அல்ல, அவருடைய வல்லமையை கூட அவர் வீணில வழங்க மாட்டார். அதனால தான் மரியாள் மார்த்தாளுடைய ஃபீலிங்கை உணர்ந்து அவரோடு சேர்ந்து அழுது தான் அற்புதம் செய்ய போகிறேன் என்று உணர்ந்து கூட யதார்த்தமாக நடந்து கொண்டார். இது ஒரு செரிமனி அல்ல, இது ஒரு சடங்கு அல்ல. அற்புதம் செய்வது அவருக்கு சடங்கு அல்ல, சிலுவையில மரிப்பது அவருக்கு சடங்கு அல்ல. இன்னைக்கு நானும் நீங்களும் இன்னைக்கு இந்த டே அப்சர்வ் பண்றோம். பாஸ்டர் பேசும்போது இது புனித வெள்ளி அப்படின்னாங்க. இது வெள்ளிக்கிழமையை புனிதப்படுத்துவதற்கு அல்ல, என்னையும் உங்களையும் புனிதப்படுத்துவதற்கு தேவன் செய்த காரியம். நான் இன்னைக்கு வந்து செரிமனியாக இதை அனுசரிக்கல, உண்மையாக மீனிங்ஃபுல்லாக தேவனுக்கு அந்த வேல்யூவை கொடுக்கறேங்கிறதுக்கு என்ன டெஸ்ட், என்ன சாட்சி இருக்கு தெரியுமா? போன வருஷமும் நம்ம இதை 7 வார்த்தையை நம்ம தியானிச்சோம், கேட்டோம், பிரசங்கம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். இந்த வருஷமும் என்ன பண்றோம்? கேட்கிறோம், பிரசங்கிக்கிறோம், எல்லாம் செய்றோம். இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள இவர் சிலுவையில மரித்தார், இவ்விதமாய் கைவிடப்பட்டார். இந்த சுவிசேஷத்தை எத்தனை பேருக்கு நம்ம பகிர்ந்து கொண்டோம்? 1.3 billion people, they are unaware of this gospel. Who gave me the right to listen to the same message multiple times?
இதே சபைக்கு வெளியில 130 கோடிக்கு அதிகமான மக்கள் இந்த சத்தியத்தை தெரியாம இன்னைக்கு அவங்க அழிந்து கொண்டிருக்கிற வேளையில நானும் நீங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? திரும்ப திரும்ப அதை தியானிக்கிறோம். தப்பு ஒன்றும் இல்லை. அதான் சொன்னேன், இது ஒரு சடங்கா, இன்னையோட ப்ரோக்ராம், இன்னையோட குட் ஃப்ரைடே ஈவெண்டா அப்படிங்கிறது எது தீர்மானிக்கும் அப்படின்னா, நான் இந்த வார்த்தைகளை எவ்விதமாக தியானித்து என் அனுதின வாழ்க்கையில நான் இதை என்ன செய்யறேன், ஃபாலோ பண்றேங்கிறத பொறுத்து தான் அது இருக்கு. அதனால தான் இது சடங்காக மாறிவிடாதபடிக்கு தேவன் அதை செருமனியாக ஒரு சடங்காக செய்யவில்லை. அவர் கைவிடப்பட்டார் என்றால் 100% அவர் கைவிடப்பட்டார். அந்த பெயின் 100% உண்மை. இன்னைக்கு என் வாழ்க்கை அவருடைய மரணத்தால எனக்கு கிடைத்த இந்த ஜீவன் அது உண்மையாக லைவா இருக்கணும் அப்படின்னா, நான் என்னை தேவன் எதற்காக ரட்சித்துக் கொண்டாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற நம்மை நாமே அனுதினம் என்ன செய்து கொள்ள வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். நான் +2 படிக்கும்போது, 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு ஹாஸ்டல்ல நான் தங்கி படிக்கிறேன். ஒரு நாள் வார்டன் கூப்பிடுறார். ராத்திரி யாரெல்லாம் காம்பவுண்ட் வால் தாண்டி போய் சுவர் குதிச்சு, சுவர் ஏறி குதிச்சு சினிமா பார்க்க போனாங்களோ செகண்ட் ஷோ, அவங்களெல்லாம் என்ன செய்யுங்க, நீ பார்த்துட்டு வான்னு சொல்லி என்னை எழுப்பி கூப்பிடுறார். பாலுக்கு பூனையை காவல் வச்ச கதையா என்கிட்ட போய் சொன்னார் அவர். நிறைய பேர் போனாங்க. என்னுடைய நண்பன் ஒருவரும் போனான். மறுநாள் காலையில் அவர்கிட்ட பேரை கொடுக்கும்போது என் நண்பனுடைய பேரை மாத்திரம் என்ன செஞ்சிட்டேன், எடுத்துட்டேன். யாரில் பேரெல்லாம் எல்லாருக்கும் உண்டு, அவங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கிடைச்சது. பனிஷ்மெண்ட் கிடைச்ச ஒருத்தன் கோவம், இவனுக்கு வேண்டிய ஆளை மட்டும் இவன் என்ன செஞ்சிட்டான், விட்டுட்டான்னு சொல்லி வார்டன்ட்டு போய் சொல்லிட்டார். ஒரு 2 நாள் கழிச்சு எல்லாரும் முன்னாடி, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் முன்னாடி மிகவும் கொடூரமாக என்ன செய்ய, நான் அடிக்கப்பட்டேன். என் ஃப்ரெண்டு முன்னாடி நின்று பார்க்குறான். +2லாம் முடிச்சு நாங்கெல்லாம் போகிறோம். ஆட்டோகிராஃப், அந்த காலத்தில் ஆட்டோகிராஃப்லாம் எழுதுவாங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற காரியம். அவன் என்ன தெரியுமா எழுதுனா, நான் செஞ்ச தப்புக்காக நீ என்ன செய்ய, என்ன காட்டி கொடுக்க கூடாது என்பதற்காக நீ தண்டிக்கப்பட்ட. உன் அன்பை நான் என்னால் என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாது. இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல 30 வருஷமா அவன் மிஷினரியா இருக்கான். 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. 30 வருஷத்துக்கு அப்புறம் அவன் என்ன செய்யல, அதை மறக்காம அத்தனை பேர் முன்னாடி நீ அவமானப்படுத்தப்பட்ட, என் மேல நீ வைத்த அன்புன்னு சொல்லி அதை நினைவு கூர்ந்ததை என்னால யோசிக்க முடிஞ்சது. என்ன ஆச்சரியமான காரியம்னா, ஒரு சாதாரண மனுஷ வாழ்க்கையில ஹாஸ்டல்ஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நடக்கிற ஒரு தண்டனைக்கு இவ்வளவு பெரிய ஒரு உதவி, இல்லைன்னா அவனை காப்பாற்றவோ ஏதோ ஒரு அன்பை காட்டுவதற்கு ஒரு வழி. அது சரியான அன்பு நான் சொல்ல மாட்டேன், திருட்டுத்தனமானதான். பட் அந்த நட்பு உண்மையானது. அதையே ஒரு மனுஷன் ஞாபகத்துல வச்சிருக்கான் 30 வருஷமா அப்படின்னா, என்னை நரக தண்டனைக்கு தப்புவித்த தேவாதி தேவனுக்கு முன்பாக நான் எவ்வளவு நன்றி உள்ளவனா இருக்கணும்.
ஒரு வார்டனுக்காக தப்புவித்ததையே ஒரு மனுஷன் நினைக்க முடியும் என்று சொன்னால், நரக குழியிலிருந்து என்னையும் உங்களை மீட்டுக் கொண்ட அந்த தேவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி உள்ளவனா இருக்கணும். அதனால தான் பவுல் சொன்னா, சுவிசேஷம் அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை அறிவிக்காது இருந்தால் எனக்கு ஐயோ. ஏன் தெரியுமா? There is a power in the gospel. அழிந்து போகிற ஆத்துமாக்களை மீட்டெடுப்பதற்கு அதை விட ஒரு பவர்ஃபுல் வெப்பன் இந்த பூமியில வேற எதுவுமே இல்லை. அவர் உங்களுக்காக எனக்காக என்ன செய்தார் என்பதை சிலுவை சொல்லுகிறது. அவருக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை மனுஷகுமாரனுடைய நாள் சொல்லும். அவன் அவருடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவர் அளிக்கிற பலன் அவரோடு கூட வந்து கொண்டிருக்கிறது. அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார், சமீபமாயிருக்கிறார். சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.